சமையல் சார் வணக்கம்.
என்னையா போஸ்ட்மேன், எப்பவும் தபால் கட்டோட வந்து நிப்ப, இப்ப என்ன மண்ணெண்ணோட வந்து நிக்கிற? தொழில மாத்திட்டியா?
தொழிலை மாத்தல, என் மனசை மாத்திக்கிட்டேன். என் மக விஷயமா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
இப்படி கொஞ்சம் தனியா வர்றீங்களா?
ஒதுக்குப்புறமா கூட்டிட்டு போய் மறுபடியும் மொத்தம்னு பாக்குறியா? நான் எங்கேயும் வரமாட்டேன், இங்கேயே சொல்.
அதை எப்படி தம்பி என் வாயால சொல்லுவேன்?
உனக்காக வாடகைக்கு ஒரு வாயா வாங்கிட்டு வர முடியும்? கேட்டாலும் தரமாட்டாங்க, நீயே சொல்லு.
என் மக குளிக்காம இருக்கா.
அடச்சை, தள்ளி இல்லையா? சரியான நாத்தம் எடுத்த குடும்பம்.
சமையல் தம்பி, நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. என் மக முழுகாம உண்டாகி கர்ப்பவதியாகி புள்ளத்தாச்சியா இருக்கான்னு சொல்ல வந்தேன்.
அதையே என்கிட்ட வந்து சொல்ற?
என் மக கிட்ட துஷ்டத்தனம் பண்ணிட்டு துஷ்யந்தன் மாதிரி பேசுறியே, இது நியாயமா?
நான் தான் அவளை கெடுத்தேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
அவ வயிற்றுல வளர்ற குழந்தை.
அப்ப புள்ள வெளியே வரட்டும், அது ஏன் ஜாடையா இருந்தா உன் மகளை ஏத்துக்கிறேன்.
இப்படி ஒரு நிபந்தனையை விதிச்சு என் மகளை நிராகரிச்சிடாதீங்க. இப்ப பிறக்கிற பிள்ளைங்களுக்கு அப்பஞ்சாடையும் இல்ல, அம்மா ஜாடையும் இல்ல.
உன் மகளை நிராகரிச்சா என்ன பண்ணுவ?
இந்த மண்ணெண்ணைய என் தலையில ஊத்திக்கிட்டு இந்த இடத்துலயே தீ குளிப்பேன்.
ஏயா இப்படி எல்லாம் மிரட்டினா உன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் என்கிட்ட நடக்காது.
கடைசி தடவையா கேட்கிறேன், என் மகளை கட்டிக்க முடியுமா முடியாதா?
கடைசி தடவையா சொல்றேன், உன் மகளை கட்டிக்க முடியாது, முடியாது.
முடியாது. வர்றேன்டா.
யோ, என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி இந்த இடத்துல தீ குளிப்பேன்னு ஜம்பமா பேசுன, இப்ப நைசா நழுவுறிய.
என்ன?
தீ குளிப்பு கிடையாதா?
கண்டிப்பா உண்டு. அதுல ஒரு சின்ன திருத்தம், ஆளை மாத்திட்டேன்.
யாரு அது?
என் மகதான்.
யோ போஸ்ட், ஆத்திரத்துல என் காதலிய ஒண்ணும் பண்ணிடாத. அவ கழுத்துல தாலி கட்டி உன்னை மாமாவா ஏத்துக்கிறேன். சீக்கிரம் பத்திரிக்கை அடிச்சு ஊர்ல கொடுத்துரு.
ஊரை கூட்டி கல்யாணம் நடத்துற மாதிரியா நீ என் மகளை வச்சிருக்க? வேண்டாம், காதும் காதும் கடிச்ச மாதிரி சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்லயே முடிச்சிருவோம்.
அதுவும் சரிதான்,
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், கல்யாண செலவெல்லாம் நீங்க ஏத்துக்க.
அதுவும் சரிதான்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க.
சரளா, என் காசுலயே நம்ம கல்யாணத்தை உங்க அப்பா நடத்தி முடிச்சிட்டாரு. அவர் போட்டிருக்கிற வேட்டி சட்டை கூட நான் வாங்கி கொடுத்தாதான்.
மாப்பிள்ள, 100 ரூபாய்க்கு துணி வாங்கி கொடுத்துட்டு பீத்திக்காத. உனக்கு என் மகளை கட்டி வச்சதுனால எனக்கு 50,000 ரூபாய் போச்சு.
அது எப்படி?
நான் இந்த ஊர்ல 25 வருஷமா போஸ்ட்மேனா இருக்கேன். பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் நடத்தி இருந்தா ஒரு வீட்டுக்கு 2 ரூபா வச்சா கூட சொலையா 50,000 ரூபாய் எல்லாம் கிடைச்சிருக்கும். அதை வச்சு எஸ்டேட் வாங்கியிருப்பேன். என் எஸ்டேட்ல மண்ணா போட்டியே.
இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. இப்படியே எங்களை கூட்டிட்டு போய் வீடு வீடா காட்டி வசூல் பண்ணிக்கங்க.
என் மக வயிற்றுல பேர குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன வசூலுக்கு போக சொல்றியா? எனக்கு பணம் பெருசு இல்ல, மானம் தான் முக்கியம்.
அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க எந்த தப்பும் பண்ணல.
ஆமா, அவ கர்ப்பமா இருக்கிற மாதிரி நான் தான் நடிக்க சொன்னேன்.
மகளே, இது நிஜமா?
ஆமாப்பா, அப்படி நான் நடிக்கலனா இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்க மாட்டீங்களே.
கடைசியா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாளி ஆக்கிட்டீங்களா?